நண்பர்களே, தராசு மேடையில் நாம் சந்திக்கின்றோம். நமது நேர்காணலில் ஏற்கனவே வழங்கிய பல நேர்காணல்களில் அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சிக்கு அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்குவதில்லை என்ற கருத்தை எமது ஆய்வாளர் எம் எம் நிலாம்தீன் பல தடவைகள் சொல்லியிருந்தார். இப்பொழுது அரசாங்கமே நேரடியாக சொல்கிறது, அரசு அதிகாரிகள் அரசாங்கத்தின் இயக்கத்துக்கு ஒத்துழைப்பு இன்னும் வழங்கவில்லை என்றும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக போராட வேண்டி இருக்கிறது என்றும் அமைச்சர்களே சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கிறது.
Celebrate the start of twenty twenty-five with grace and beauty. Wishing you joy, prosperity, and sparkle in the new year. Lakshmi's Jewelers, Eastham, London, the jewelers of timeless elegance.
Chandra Asian குரோசரிடமிருந்து Catford, Bellingham, Bromley மற்றும் லூசியம் வாழ் மக்களுக்கு ஓர் தித்திக்கும் செய்தி. ஐம்பது பவுன்ஸுக்கும் மேல் மளிகை பொருட்கள் வாங்குவோருக்கு காவியா ஃபுட்ஸின் பொங்கல் பொதி முற்றிலும் இலவசம். Chandra Asian Grocer, two hundred and seventeen Bromley Road, Bellingham, Catford.
Discover luxury living at Blue Ocean Apartments. Our apartments blend modern design with ultimate comfort. Experience unparalleled lifestyle and investment opportunities.
Welcome to Cakes and Bakes of Bromley. We create fabulous birthday cakes and classic delights, like Victoria sponge, raspberry almond Bakewell tart, and moist carrot cake. Visit us at four hundred fifty Bromley Road, B O one four P P.
Celebrate the new year with prosperity and timeless beauty. N S A Jewelers wishes you joy, elegance, and sparkling moments in the year ahead. Happy New Year from N S A Jewelers.
அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்கின்ற போது நிர்வாக அதிகாரிகள் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க முடியாதா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அப்படி எடுக்கின்ற பொழுது என்னென்ன எதிர் விளைவுகள் இருக்கும்?
அது முடியாது என்றால் நிர்வாக முடக்கம் எஸ்எல்எஸ் யூனியன் போர்க்கொடி தூக்கலாம், மாவட்ட ஜிஏக்கள் தொட்டு அமைச்சர்களின் secretary, assistant secretary, director general, director என்று நாட்டின் ஒட்டுமொத்த நிர்வாகம் ஸ்தம்பிதம் அடையும். அதை இவங்க முணுங்குறாங்க, இவங்க எல்லாரும் முணுங்குறாங்க, ஒன்றும் செய்யல. அரசின் முன்னெடுப்பு நடவடிக்கைகளும் அபிவிருத்தி திட்டங்களும் எல்லாமே முடங்கிவிடும். எஸ்எல்எஸ் அதிகாரிகள் மீது கை வை கை வைக்க போனால் ஃபைல்கள் மூவ் ஆகாமல் அப்படியே பெண்டிங்ல போன அப்படி மூவ் ஆகாது, அது அப்படியே கிடக்கு. என்றால் ஒரு ஒரு சில அதிகாரி இன்னொரு எஸ்எல்எஸ் தானே போகுது. கடைசி கட்டம் மாதிரி அதே S L S group group one two three four ஒன்று போகக்குள்ள அவங்களுக்குள்ள அது பெரிய ஒரு சிக்கல் ஏற்படும். அதுல வைக்கல, அவங்க வெளியே முணுங்குறாங்க. எஸ்எல்எஸ் அதிகாரிகள் மீது கை வைக்க போனால் ஃபைல்கள் மூவ் ஆகாது, அது பெண்டிங்லாம் கிடக்கும். எஸ்எல்எஸ் எஸ்எல்எஸ் காரர்கள் ஒட்டுமொத்தமாக அரசுக்கு எதிராக மாறலாம், ஆட்சிக்கு இது மிகவும் ஆபத்தாக மாறிவிடும். ஆனால் ஒரு விடயத்தை செய்யலாம், இவங்கள் ஒரு புதிய சேக்குலர் ஒன்று கொண்டு வரலாம். இதை நம்முடைய ஒரு ஆலோசனையாக கொடுக்கலாம்.
அதாவது ஒரு ஃபைல் ஒன்று மூவ் ஆகும்னா உங்களோட ஃபைல் உங்களோட மேசைக்கு வந்து மண்டே டு ஃப்ரைடே அதே கூட அஞ்சு நாளைக்குள்ள அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும் ஒரு பொது நிர்வாக உள்நாட்டு அமைச்சின் ஊடாக ஒரு சேக்குலர், என்ன சொல்றது, சேக்குலர் சேக்குலர்
சுற்று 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 நிருபம்.
சூப்பர் சுட்டு நிறுவனம், ஒரு சுட்டு நிறுவனம் ஒன்று உடனடியாக பாஸ் பண்ணப்பட்டால் இவங்க மாட்டுவாங்க. ஏன்னால் அவங்க எல்லாமே சுட்டு நிருபத்தின் ஊடாக இயங்குறதான் எஸ்எல் அதிகாரிகள். அப்ப அவசரமாக உடனடியாக கெசட் மூலமாக அல்லது அவங்க டிபார்ட்மெண்ட் ஊடாக ஒரு சுட்டு நிருபம் ஒன்று உடனடியாக வெளியாக்கணும். உங்களோட இது நல்ல ஒரு இறுக்கமான திட்டம், இது நல்லா இருக்கும், அவங்க செய்யலாம். எனவே அந்த சுட்டு நிருபம் வெளியே உங்களோட ஃபைல் டேட் இருக்கும், உங்களோட ஃபைல் உங்களோட மேஸ் உங்களோட டேபிளுக்கு வந்து அஞ்சு தினங்களுக்குள் இந்த ஃபைல் அடுத்த அடுத்த பேருக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகவில்லை என்றால் உங்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சேக்குலர் சொல்லுமானால் முழு பேருக்கு மூத்திரம் போகும். அந்த அளவுக்கு அச்சத்தை கொண்டு வரல அந்த சேக்குலர். எனவே அரசாங்கம் இதை கவனத்துக்கு எடுக்கும், அந்த சேக்குலர் கவனத்துக்கு எடுக்கப்படுமானால் நடவடிக்கை எதுவுமே தேவையில்லை, லேசான முறையில உங்களை வீட்டுக்கு அனுப்பலாம். ஏன்னா அவளுக்கு நல்ல அதில் இன்னும் இருக்கலாம். அந்த சேக்குலர் மூலமாக பல பல திட்டங்களை கொண்டு வந்து நாட்டின் அபிவிருத்தி கருதி இவங்களை பதவி நீக்கப்படும் என்று கூட அதுக்கு போடலாம். அமைச்சரவை தீர்மானம் ஒன்று கொண்டு வரலாம். இவங்க இது குறித்து நடவடிக்கை மீது எந்த நீதிமன்றம் போகக்கூடாதுன்னு கூட அமைச்சரவை தீர்மானம் கொண்டு வரலாம். எனவே இப்படியா கொண்டு வந்தா மாட்டேன் செய்யலே மொழியே தனிப்பட்ட ரீதியில செய்யலை. இதை இதனால் தான் இவர் கிழக்கு மாகாண ஆளுநரும் சொல்கின்றார், கடந்த வார இரண்டு வாரங்களுக்குள்ள சொல்லியிருந்தார், நாங்கள் அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிராக போராட வேண்டியது. இதுதான் எஸ்எல்எஸ் காரங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு அதுகள் சேர்ந்துட்டு தான் இந்த கூத்தடிக்குதுகள். ஏன்னா இவங்களை முடக்க வேணும் என்றால் இந்த மாதிரி நாங்க சொல்ல மாதிரி அஞ்சு நாளைக்குள்ள ஃபைல் வெளியாக வேணும், மூவ் ஆக வேணும் என்று ஒரு புதிய நடைமுறை சேக்குலர் ஒன்று வெளியாகுமானால் இவங்களுக்கு மிக ஒரு கால்கட்டாக அமையும் என்று நான் பார்க்கின்றேன்.
இப்ப நிர்வாக அதிகாரிகளின் ஊழல் விஷயங்கள் மற்றும் அவர்கள் எவ்வளவு நேரத்துக்கு உழைக்கிறார்கள், எத்தனை மணிக்கு வருகின்றார்கள், எத்தனை மணிக்கு போகின்றார்கள் என்ற விடயங்கள் தொடர்பாக இந்த அரசாங்கம் இறுக்கமான பார்வையை செலுத்தி இருப்பதாக தெரிகிறது. அதனால் தான் இந்த அரசாங்கத்துக்கு நிர்வாக அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்குவதில் முரண்படுவதாக தெரிய வருகிறது. அதன் உண்மை தன்மை என்ன? நீங்கள் எப்படி அதனை உணர்கிறீர்கள்? ஏன்னா நீங்க வந்து அங்க இருக்கிறீர்கள், அரசு அதிகாரிகளை பார்க்கிறீர்கள், எப்படி இருக்கு நிலைமை?
உண்மை உண்மைதான் உண்மைதான் நல்ல ஒரு விடயம் அது உண்மைதான். அதாவது இதுல ஊழல் என்கின்ற போது ஒரு டிஎஸ் ஆபீஸ்ல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். அப்ப டிஎஸ் ஆபீஸ்ல காணி மாற்றம் இருக்குது, பேர்மிட் டிரான்ஸ்பர் இருக்குது, ஸ்டேட் லேண்ட் இஷ்யூ இருக்குது, இது வடகிழக்கில் ஏராளமாக இருக்குது, லேண்ட் லீசிங் இருக்கு, இப்படி ஏராளமான விடயம் இருக்கின்றது. இப்ப ஒரு டிஎஸ் பிரிவில ஒரு மில்லியன் ரோட் கான்ட்ராக்ட் கொண்டு வருதுன்னு வச்சுக்கொள்வோம். மற்றும் பல வகையான கான்ட்ராக்ட் இருக்குது. அதில் கான்ட்ராக்ட்காரங்க அந்த அதிக டிஎஸ் என்பவருக்கு ஒரு லட்சம் கையில கொடுப்பார்.
பத்து லட்சத்துக்கு பாரு அந்த ரோட் போட வர காசுல அந்த கண்டக்ட் செய்யறவன் ஏஜென்ட், அந்த டிஎஸ் ஏஜென்ட் இருப்பார், அல்லது அவர் நேரடியாக பலரும் பல மாதிரி டீல் பண்ணுவாங்கல்ல. குறைஞ்சது ஐம்பதாயிரம் போதும் பண்ணு போதும் பண்ணு கொடுப்பாங்க, சில ஒரு லட்சம் விஷயம் பண்ணுவாங்க. இதில் அக்கௌண்ட் பங்கு வேற, ஏன்னா அவன் தான் செக் எழுதணும் அக்கௌண்ட். இது நடைமுறையில நான் அறிஞ்சு ஐயோ புத்தி வந்த காலம் விட்டு அறிஞ்சு இப்ப இருக்குது. இந்த ஊழல்காரங்களை மாத்திர சிரமமான விடயம் இது. ஏனென்றால் இப்ப ஒரு விடயத்தை நம்ம மக்கள் புரிந்து கொள்ளுங்க. நான் ஐயோ நான் இந்த இந்த ஊழலுக்கு ஆதரவு இல்லை. இப்ப உதாரணமா ஒரு ஒரு டிஎஸ் சங்கப்பட்டவருக்கு நானரைய அவருக்கு ஒரு ஒரு லட்சத்தி இருபது சரி ஒன்னரைய கொடுப்போம், ஓட்டு ஹீட்டு எல்லாமே ஒன்னரை. அந்த ஒன்னரைக்கும் ஒரு அஞ்சு பேரு கொண்ட குடும்பம் பண்ணா முடியாது, அவருக்கு செலவு போதாது, அவருக்கு ஒரு இன்னொரு மாற்று இன்கம் ஒன்று வர வேண்டி இருக்குது. ஏன்னா இந்த வாழ்க்கை என்பது இந்த நான் அடி அந்த அந்த அடிமட்ட மக்களை கூட நான் நல்லா புழங்கி பார்க்கிறேன். எங்க போனாலும் நான் என்ன வாயை போட்டுருவேன், என்னப்பா என்ன நடக்குது, இந்த என்ன சாப்பிடலாம் பாத்தியா, எங்க சார் நடக்குது, என்னப்பா என்ன பஜார் போனீங்களா, என்ன கையில கோல போனேன் போங்க, நீங்க ஒண்ணு போற சும்மா கடுப்பேத்துறீங்கன்னு சொல்லலாம். அப்படி அதை இந்த இந்த மக்கள்லாம் வாழ்க்கை தரம் மிச்சம் பிழையா இருக்கு. அப்ப அந்த லஞ்சத்தை கொண்டு வந்துதான் ஆகணும். இதற்கு மாற்று வழி என்ன நான் பின்னுக்கு சொல்லுவோம். ஒரு மாற்று வழி தேடாத வரை இந்த ஊழலை ஒழிக்கல. ஏன்னா ஊழல் ஒன்று அது கண்டிப்பா. இப்ப நான் ஒரு வெளிநபர், எந்த வேலையை சுருக்க சுருக்கா முடிக்கணும்னா பெண்டிங் பண்ணுவாங்களே, சுருக்க சுருக்கா முடிக்கணும்னா என்ன பார்த்து மத்தியம் ஏ சப்பட என்று தான் சொல்லிட்டு போவாங்க நம்ம மக்கள். அப்ப அவர்த்த ஒரு கை நான் கைவிட்டு வரத்தான் செய்யும். இப்ப கைவிட்ட கலைக்கிறது முதல்ல அரசாங்கம் என்ன செய்யணும்னு தீர்மானம் வரணும். எடுத்த உடனே கவுக்க முடியாது. ஏன்னா அதுலயே ஊறி போயிட்டாங்க. இந்த எஸ்எல்எஸ் அதிகாரி மட்டுமில்லை, பொதுவாக சாதாரண விதானையிலிருந்து எல்லாரும் என்னை கம்பத்துக்கு வர போறாங்க, ஏன்னா எப்படி உடைக்கிறாங்க. ஏன்னால் சாதாரண விதானையிலிருந்து அத்தனை அதிகாரிகளும் அந்த சம்பளம் போதா. இப்ப ஒரு விதானைக்கு எவ்வளவு சம்பளம் ஆகும், அறுபதாயிரம் சம்பளம். ஒரு லோன் எடுத்திருப்பான் அவன் பாவி பஞ்சத்துக்கு, அதுலயே ஒரு இருபது ரூபா பதினேழு வெட்டுப்பாட்டா நாற்பதாயிரம் ரூபாய் காசு வந்து அவருக்கே பத்தா அங்க உள்ள அவரு டெய்லி பெட்ரோல் ஊத்திக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடி இந்த டியூட்டி பார்க்க முடியுமா? உண்மையிலேயே இந்த அரசாங்க உத்தியோகம்னா பாவமாப்பா, கண்ணால பார்க்க போனா அரசு ஊழியர்களுக்கு போதாது, அவன் வாழ்க்கையை ஓட்ட முடியாது. அவ்வளவு சம்பள கே கேவலம், சம்பள கேவலம், சம்பள கேவலத்துக்கு அங்கால இப்ப ஐயாயிரம் ரூபாய் ஒரு சாதாரண ஒரு குடிமகன் ஒரு பஜாருக்கு போய் அவருடைய சாப்பாடு உணவுக்காக நைட்டையும் சேர்த்து ஷாப்பிங் பண்ணி வர்றதுக்கு ஐயாயிரம் ரூபாய் போதாம இருக்க உள்ள. அப்ப அவனுக்கு மூ மூணு தர அஞ்சு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்து எங்க போவான்? அது முடியாது. இப்ப டிஎஸ்ல சம்பளம் தான் சொல்லிக்கிறேன், நானூறு ஒன்று இருபது, இப்ப சம்பளம் எல்லாம் கூடனா ஒன்று நாற்பது ஒன்று ஐம்பதுக்குள்ளாம் போகும்னு நினைக்கிறேன். ஒன்று இருபது தெரியும், அது கிளாஸ் டூ காராக்கள் கிளாஸ் த்ரீ காராக்கள் ஒன்று ஐம்பது போகும். அப்ப அவனுக்கு எவ்வளவு செலவு இருக்கு, அதுக்கும் அவங்க லிமிட் பண்ணப்பட்ட எரிபொருள் தான் கிடைக்கும். எனவே இதையும் மக்கள் பார்த்துக் கொள்ளுங்க.
அப்படியானால் இப்ப போலீஸ் திணைக்களத்தை பற்றி பார்த்தால் பாதையில் செல்கின்ற பொழுது அந்த டபுள் கோடை தாண்டினால் அல்லது ஸ்பீட் அந்த விஷயங்கள் எல்லாவற்றுக்கும் போலீசுக்கு லஞ்சம் கொடுப்பது வெளிப்படை, அதை மறைகிற மறைக்கிற விஷயமே இல்லை. ஆகவே மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பாதையிலே.
இப்போ இப்ப வெளிநாடுகளை பொறுத்த அளவிலே கேமரா, போலீஸ் ஒவ்வொருவரும் கேமரா பொருத்தி இருப்பார்கள். அதுல எல்லா விஷயங்களும் ரெக்கார்ட் செய்யப்படும். ஆகவே இங்க வந்து லஞ்சம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஆனா இத்தாலி போன்ற இடங்களில் வாங்குகின்றார்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அதை எனக்கு நான் நேரடியாக அனுபவிக்கவில்லை. இப்ப இலங்கையில ஒவ்வொரு போலீஸுக்கும் கேமரா கொடுக்கலாம், இந்த ஊழலை நிப்பாட்டலாம். ஆகவே இந்த அரசாங்கம் இறுக்கமான ஒரு பார்வையை கொண்டு வந்திருக்கிறது என்று நாம் யோசிக்கலாமா? போலீஸ் திணைக்களத்தை அவர்கள் இறுக்கினால் இப்ப பாதையில மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும் வாகன ஓட்டிகளுக்கு.
நிச்சயமாக என்னென்றால் அதுவும் ஒரு நீங்களும் ஒரு இறுக்கமான கேள்வியா இது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பத்தி சொல்ல தேவையில்லை, நீங்களே எல்லாம் சொல்லிட்டீங்க. நாளாந்தான் ரோட்ல நடக்கிறது தான் ஒரு விடயம். வடகிழக்குல பிரதானமாக பதுல்ல வச்சுக்கொள்வோம். பதுல்லைக்கும் பதுல்ல வடகிழக்கு எவ்வளவு தூரம்? வடகிழக்குல வேலை செய்யற போலீஸ் அந்த படை, அந்த போலீஸ் தான். மத்த அவங்களுக்கு ஆமிக்கிட்டே லஞ்சமே கிடையாது, அதையும் சொல்லிக்கிறேன். ஆமி ஆமிகளுக்கு அவனுக்கு லஞ்சத்தை பத்தி எதுவுமே தெரியாது, அவன் கொடுத்தா பெருசா வாங்க போறோம் இல்லை. இந்த போலீஸ் மாதிரிதான் இந்த பொலி வடகிழக்கு இருக்கிற காக்கி சட்டைகளுக்கு பொழப்பு பொழப்பு என்னென்றால் காலையில இப்ப டிராபிக் போலீஸ் தான் மட்டும் சொல்லுவேன், பெஸ்ட்டுக்கு உள்ளுக்கு எவ்வளவு நடக்கும் இதெல்லாம் நான் அறிஞ்சு ரிசர்ச் பண்ணப்பட்ட பழைய விடயங்கள். இப்ப டிராபிக் போலீஸ் நிக்கிறவன் அவன் ஒரு நாளைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சாதாரணமா தேடுவான். அவன் அங்க ஊருக்கு காசு அனுப்புறான். டெய்லி ஷீட், இந்த டெய்லி ஒரு ஆயிரம் ரூபாய் ஷீட்டு கட்டலாம், டெய்லி ரெண்டாயிரம் மீட்டர் ஷீட்டு மாதிரி டெய்லி ஷீட் இருக்குது, வீக்லி ஷீட் இருக்குது, மாதாந்த ஷீட்டு. இந்த மூணு ஷீட்டும் இந்த டிராபிக் இந்த மோட்டார் டிராபிக் போலீஸ்காரன் கட்டுறானுங்கள். வடகிழக்குல இருக்கிற ஏராளமான போலீசார் வடகிழக்கை விட்டு போறதுக்கு விருப்பம் இல்லை. இப்ப வடக்குல அவன் போகக்குள்ள கருவாடு ஓசுல கிடைக்குது. அன்னைக்கு போற அன்னைக்கு ஒரு அஞ்சு பத்து கிலோ மீனை கட்டிடுவான், அந்த ரஷ்மியன் பெட்டிக்குள்ள கட்டிடுவான். அப்ப அவன் என்னமோ அந்த ஃபொரன்ல இருந்து போற மாதிரி அவ்வளவு இவனு வேண்டா அரிசி மூட்டையும் வரைக்கிடுவான். ஆக அத்தனை சாமான் பருப்புல இருந்து அவ்வளவு சாமான் ஒரு ஷாப்பிங் கடைக்குள்ளேயும் போயிட்டு மாத்த நம்ம நாளைக்கு நம்ம நாளைக்கு ஊரு போறதானே, அது நமக்கு சாமான் கொடுங்கன்னா அவங்க போய் போட்டு கொடுப்பாங்க. இப்படி இந்த போலீசார் பொழப்பு வடகிழக்குல ஏராளமாக இந்த கையூட்டல் ஊழலுக்குலாம் போகுது. இதை அந்த அரசாங்கம் முறியடிக்குமா என்பதை எனக்கு தெரியும். அங்குதான் இந்த இருக்கும் பிரச்சனைகள். என்ன வீதிகளில் நாளாந்தான் நீங்க சொன்ன மாதிரி நாங்க பார்க்கின்ற விடயம் ஒரு ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபா. இப்ப இந்த நிறைய இந்த முஸ்லீம் ஊர்கள் ஆகக்கூட இந்த அந்த லைசன் இல்லாத பசங்க, இந்த ஏஎல் பசங்க படிச்சவங்க எல்லாம் பாப்பாட நானான சைக்கிளை தூக்கிட்டு ஓடி திரிறது. அதுல இந்த சனியன் வந்துச்சுன்னா உடனே அவர்த்த தடக்கலன்னு ஆயிரம் ரூபாய் தாப்பா. சில பேர் அது கோடு உஷாவியா போட்டா நான் இருபத்தஞ்சாயிரம் கட்டணும் தானே, அது நீங்க அஞ்சு அஞ்சாயிரம் கொடுங்கண்டா தாப்பங்காரன் வந்து மாத்தி அவர் சாப்பாடு தாங்கண்டா அதையும் சொல்லி கொடுங்க. அவன் இந்த மாதிரி எல்லாம் ஓடக்கூடாதான்னு சொல்லி கொடுங்க, அஞ்சு ரூபா கொடுங்க வாங்கிட்டு போறான். அந்த ஏரியாவில கேமரா தான் முதல் பார்ப்பான், நிக்கிற ஏரியால கேமரா இருக்காது. அந்த போலீஸ் மாதிரி வந்து நிக்கிற ஏரியா இது மிக அதிகமாக அந்த வட கிழக்கு மாதம் நான் கண்ணா நாளான் தான் காண்றது. நாங்க எங்கிட்ட டிராவலிங் போகக்குள்ள எங்கிட்ட ஜேர்னி போகக்குள்ள நாங்க கண்ணா நாக்குற ஒளிச்சு தான் நிற்போம். அந்த மரங்கள் எடுக்கு முடுக்கு ஒளிச்சுக்கு நிக்க டக்கண்ட போல சீல் அடிச்சு விடுற விசில் ஒன்று போட்டா அமர்த்துற இந்த உழைப்பு மிக அதிகமான உழைப்பு. இந்த உழைப்புக்கெல்லாம் அந்த கவர்மெண்ட் ஆப்படிச்சிருக்குது, குறைஞ்சிருக்குது. இப்ப இப்படி ஆப்படித்தால் இவனுக்குள்ள ஒரு எதிர்ப்பு உருவாகும். அதான் நான் சொல்லியிருந்தேன் நேற்று, படை படை தரப்புக்குள்ள ஒரு எதிர்ப்பு உருவாயிட்டுன்னு சொல்லி. எனவே அதையெல்லாம் மக்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. எதிர்ப்புகள் வர வாய்ப்புன்னா அவன் அடிமாடியில் அரசாங்கம் கை வைக்க போகுது, வச்சுட்டு கிட்டத்தட்ட. எனவே அது ஸ்டேஷனுக்குள்ள வேற வேற உழைப்பு, அது வேற, அதான் சொன்ன டைம் காணாம். எனவே போலீசார உழைப்பெல்லாம் அதிகமா இருக்கு. இதுக்கெல்லாம் ஆப்படிக்கத்தான் இவங்க செய்யறாங்க. எவ்வளவு தூரம் தாக்கு பிடிக்கும்னு நாங்க போக போக பார்ப்போம்.
ஆனால் இப்ப நீங்கள் குறிப்பிடுவது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் என்ன பிரச்சனைனா, இது வந்து இப்ப நாங்க இங்க இப்ப யூகே பொறுத்தளவுல ஒப்பிடக்கூடாது. இல்ல நான் தெரிவிக்கிறேன் என்னன்னா, அந்த டிஜிட்டலைசேஷன் தொடர்பாக சொல்கின்றேன். இப்ப யூகே பொறுத்தளவுல கேமரா கேமரா வந்து கிளிக் பண்ணும், அதுக்கு பிறகு வீட்டுக்கு லெட்டர் வரும், நாங்கள் ஆன்லைன்ல கட்டிடலாம். ஆனால் இப்ப இலங்கையில வந்து நீங்க யாழ்ப்பாணத்துல ஒருவரை பிடித்தா அவர் காலியில இருக்கிறவர்ண்டா யாழ்ப்பாணத்து போலீஸ் ஸ்டேஷன்ல லைசன்ஸை வைத்து விடுவார்கள். அப்ப அவர் காலியில இருந்து யாழ்ப்பாணம் வந்து கட்டி எடுத்து கொண்டு போக வேணும். அது ஒரு பெரிய பிரச்சனையே. இப்ப அவசரமா போறேன்டா ஓகே, இல்லாட்டி போஸ்ட் ஆபீஸ தேடி காசை கட்டி திரும்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவர் டிராபிக் போலீஸ் வரும் வரைக்கும் நின்று பின்னேரம் தான் அதை எடுக்க முடியும். ஆகவே இவ்வாறான சிக்கல் இருக்கும் பொழுது என்ன செய்யலாம் என்ற ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா?
அதே அதே ஸ்பாட் ஃபைன் ஆக்கலாமே, ஸ்பாட் ஃபைன் ஆக்கலாம். அவன அவன லைசன்ஸை வாங்க. அதாவது இந்த சிஸ்டம் என்னென்றால் அதை பத்தி இன்னும் ஒருத்தர் பார்லிமெண்ட் கூட கொடுக்கலையே, பார்லிமெண்ட் கூட பேசலையே. எவ்வளவு தூரம் உள்ள ஒருத்தர் இப்ப குருணாகலையில ஃபைன் பண்ண பிரிங்கமலைக்காரன் அடுத்த அன்றைய காலையில வந்து செஞ்சுட்டு போகணும். அவனுக்கு இது இதான் இதே இது இது ஒருத்தர் லூஸ் இருக்கு. அதுக்காக தான் லேசாமே மாத்தியா தேண்டோக்கமே எக்தாசுக்கு தேனா என்னன்னு சொன்னா அந்த ஒரு ஒரு வந்துட்டு பந்தாக அமைச்சுனா அவன் போறானே. இந்த சிக்கலுக்கு அதான் ஒரு ஆயிரம் ரூபாய் கையில வச்சா அவன்கிட்ட கதை முடியுது. வர தேவையில்லை, நாளைக்கு லீவ் போட தேவையில்லை, பஸ் காசு இருக்குது. எனவே இதெல்லாம் பார்க்கக்குள்ள ஒரு ஆயிரம் ரூபாய் அவனுக்கு கையில வச்சா அவன்கிட்ட கதை முடியுது. அரசாங்கம் அந்த தெண்டை பணம் கட்டுறதுக்கு லேசா வைக்கணும். அது போஸ்ட் போய் கட்டணுமா? நீ ஸ்பாட் பைன் அடியே அவர் சேர்த்துக்கொண்டு நாளைக்கு அவர் பேங்க்ல அவரு அவரு டிபாசிட் பண்ணட்டுமே, அவருக்கு தானே டியூட்டி, அதுதான் நிக்காரு. அவரை காசுல கொடுத்து நீங்க செய்யணும். அதை ஸ்பாட் ஃபைன் அடிக்கலாம். அதான் சிறந்த வழி, ஒரு வழியும் இல்லை. நீ தானே கொலை பிடிக்கிறாய், நீ தானே ஃபைன் பேப்பர் வச்சுக்கிறாய், ஃபைன் பேப்பர் எங்காட்டி ஆயிரம் ரூபாய்க்கு ரிசீட்டையும் கொடுத்தா அவன் போயிட்டு எரிப்பான். இது நல்லா, இது கடும் உழைப்பு வரும். அதுல அவனுக்கு ஒரு கமிஷன் கொடுக்கலாம் போஸ்ட்காரனுக்கு, ஒரு பத்து விதம் கமிஷன் நீ எடுத்துக்கண்டா தேடி தேடி அடிப்பான். ஏன்னா அவனுக்கு ரிவார்ட் கூடும், அவனுக்கு அவனுக்கு இந்த அவனுக்கு இந்த ப்ரொமோஷன் இருக்கும். தேடி தேடி ரிசீட் கிழிப்பான். அட எங்க அப்பா ஆயிரம் ரூபாய் கிடைக்கிற மட்டும் இல்ல, அவனுக்கு நூறு ரூபாய் கிடைக்கன்னா பத்து கேஸ் போய் நான் ஆயிரம் ரூபாய் வருது, ஏன் லஞ்சத்துக்கு போவான்? கண்ணியம் எடுத்துருப்பான். அரசாங்கம் இதை செய்யலாம். எத்தனையோ கொடுக்குற அரசாங்கம் இதை பாப்பா. நாம ஒரு நேரம் வரக்குள்ள அரசுக்கு இதையும் சொல்லி கொடுப்போம், எப்பா இப்படி ஒண்ணு இதையும் பண்றாப்பாண்டு.
இப்ப அப்படி என்றால் இப்ப நிர்வாக அதிகாரிகள் போலீஸ் உயர்மட்டம் என்று அரசாங்கத்திற்கு எதிராக இருக்க போகிறார்கள் என்று நீங்கள் சொல்ல வருகின்றீர்களா?
உண்மைதான். அது இலங்கை சுதந்திரம் அடைந்த காலம் தொட்டு இந்த கையூட்டு என்பது நாளாந்தம் வளர்ந்து வளர்ந்து வருகின்ற விடயம், வளர்ந்து வருகின்ற விடயம். மீண்டும் மென்ஷன் பண்றேன், வளர்ந்து வருகின்ற விடயம். கையூட்டு இல்லை என்றால் நாட்டில் எதுவுமே நகராது. அதற்காக அதற்கான சூழல் இப்போது இல்லை. ஒரு ஆபீசரும் வருமானம் நம்ம சொல்லிட்டோமே, அவனோட வருமானம் குறைவு, செலவு அதிகம். அதனால் அவன் இதை செய்யாம இருக்கல, இவனும் அவன் வேலை நீங்க சொல்லிட்டீங்களே. ஒருத்தன் இப்ப போலீஸ்ல இப்ப குருநாகல்ல உதாரணமா இப்ப ட்ரிங்கமலையில இருந்து வார டிரைவர் அவரை வண்டியில வெள்ளை கோட்டை தாண்டிட்டாரு, மஞ்சள் கோட்டை தாண்டிட்டாருன்னு வச்சுக்கொள்வோமே. ஒரு ஆயிரம் ரூபாய் பிடிச்சிட்டான். அப்ப ஆயிரம் ரூபாய் பிடிச்சி அவன லைசன்ஸ் சீஸ் பண்ணிட்டு டெம்பரரி கொலையை கொடுத்து நாளைக்கு வந்து கட்டண்டால் அவனோட பொழப்பு என்ன ஆகும்? அதை பால கெஞ்சி தலையை சுரஞ்சி மாத்தியா, நான் தூரம் மாத்தியா, நாளைக்கு வர்றது கஷ்டம் மாத்தியா, தொழில் அடிபடு மாதிரி குட்டி குட்டி புள்ளி இருக்கு மாத்தியாண்டா, அது இந்த மாதிரி எல்லாம் பண்ண வேணாம். ஒரு ஆயிரம் ஆறு ஆறு ஆனா கொடுத்தா போயிட்டான். அப்ப இதை ஒண்ணு செய்யணும். நீங்க ஸ்பாட் ஃபைனை கொடுத்தா அந்த பிரச்சனை இருக்காது, நான் ஏற்கனவே சொன்ன போல. எனவே அதற்கான சூழல் இல்லை. இது நான் சொல்ல இந்த ரியல் ஃபேக்ட் தான் சொல்ல, அதில் என்ன இருக்குது? அதற்காக கைவிட்டு நான் வழக்குது என்றால அதுக்கு ஆதரவு மட்டும் இல்லை. எழுபத்தி ஐந்து ஆண்டு கால வழக்கம் பழக்கம் என்பது நடைமுறை சாத்தியம் அடையுமா? அன்றாட பொருட்களின் விலையில் குறைவில்லை என்றால் இந்த மாற்றங்களை கொண்டு வர கஷ்டம். எனவே ஒருத்தன் சம்பளத்துக்கு மேலால செலவு அதிகம் என்றால் ஒவ்வொரு அதிகாரியும் கையூட்டலாம் அவன் தங்கி நிற்பான். எனவே அதுக்குரிய மாற்று வழி அரசாங்கம் தேடாம இந்த கையூட்டல கஷ்டம் என்றால் எல்லாண்ட எதிர்ப்பையும் இப்ப அவங்க என்னதான் சொல்லி வந்தாலும் எல்லாண்ட எதிர்ப்பையும் அவங்க சம்பாதித்து வர எதிர்ப்பு கூடிக்கு போகுது நாளாந்த. என்றால் வாழ்க்கை செலவு ஓட்டல ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன் செலவை பத்தி, வாழ்க்கை செலவு கஷ்டம். போலீசார் மட்டுமில்லை, அரசு ஊழியர்கள் வாழ்க்கை செலவு கஷ்டம். இந்த நிலை இப்போதைக்கு நீங்க இன்னும் பத்தாண்டுக்கு நீங்காது. நான் ஏற்கனவே சொல்லி பத்தாண்டு சொல்லி ஏழு ஆண்டு போயிட்டு இந்த ஆட்சியில இன்னும் திட்டங்கள் ஒண்ணு நடைமுறை பார்த்தீங்கன்னா மீண்டும் பத்தாண்டு செல்லும். அப்ப ஏற்கனவே மூணு இப்போ மூணு பதிமூணு வருஷம் ஆக போகுது. எனவே மாற்றத்தை மாற்றம் என்று வந்துக்கிறாங்க. மாற்றத்துக்கான வழிகை செய்யாம கையூட்டல கொண்டு போ அந்த அதை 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 நிறுத்த முடியாது. போலீஸ் துணைகள் எஸ்எல்எஸ் உழைப்புக்குள்ள ஊறி போனவங்க. நான் ஏற்கனவே பல விடங்கள் இந்த வெஹிக்கிள் டிவிஷன்ல அதுல அதுல இருக்கிற மாஃபியாக்கள். எனவே எல்லோரும் அது பொதுமக்களும் திருந்துறன்னா அவங்க வேலையிலே சாக்கணுமே. அதனால இதுகள் நடக்கமான சாத்தியம் இல்லை. கையூட்டலை எவ்வளவு தூரம் ஏதோ ஒரு ஏதோ ஒரு மறைமுகமாக ஒரு மூலையில இந்த இலங்கையை பொறுத்தவரை இந்த கையூட்டல் போய்தான் இருக்கும், ஒரு மூலையில போய்தான் இருக்கும். அது அஞ்சு நாளுக்குள்ள ஃபைல் வந்தாலும் கூட சார் எந்த நாளை அன்றைக்கு ஒரு டூ டேஸ்க்குள்ள வித்தின் டூ டேஸ் அனுப்புங்கன்னா அந்த கையூட்டல் நிறைய போய்தான் நிற்கும் அது. எனவே இந்த லஞ்சத்தை இப்போதைக்கு இப்போ எவ்வளவு தூரம் ஆஹ் உங்க மறக்க போறோம்னு நான் அறியேன்.
இன்னும் ஒரு விடயத்தை நான் இங்கே கேட்க நினைக்கிறேன். என்ன விஷயம் என்றா, இப்ப சமூக ஊடகங்களை தற்பொழுது எடுத்துக்கொண்டால் ஒரு பெரும் பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த கிளீன் SRILANKA வுக்குள் ஆட்டோ டிரைவர், பஸ் டிரைவர்மார் தங்களுடைய தண்ட பண சீட்டுக்களை காட்டி அழுது கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இப்ப அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏனெனில் இந்த தேவையில்லாத விடயங்களை தொங்கவிட்டு முன் வின்ஸ்கிரீனை வந்து மறைக்கிறது மிகப்பெரிய பிரச்சனை. நீங்களும் பார்த்திருப்பீர்கள். தற்பொழுது இந்த கிளீன் SRILANKAவில் பஸ் ஆட்டோவினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் கலட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப அதை பற்றி மக்கள் என்ன சொல்கின்றார்கள் மிஸ்டர் நிலாம்தீன்?
ஆஹ் இல்ல, அது வந்து தேவையில்லாத சாமான். அது இப்ப பின்னுக்கு தானமாக அவன் பின்னுக்கு அந்தனம் எல்லாம் போட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது நான் ஆட்டோ ஓட்டுறவன் இல்லப்பா, அதையும் சொல்லிக்கிறேன். அவன் பின்னுக்கு ஒரு அந்தனம் மாதிரி என்னமோ அவன் வாகனம் இல் இல்லாதவனுக்கு அது பெருசா இருக்கலாம், அவன் ஒரு பிளைட் மாதிரி நினைக்கலாம். முன்னுக்கு இடைஞ்சல் தரக்கூடிய சாமான் எல்லாம் கலட்டுவது அது உண்மையிலே வரவேற்கத்தக்கதுதான். அந்த பெரிய கோணெல்லாம் போட்டுவிட்டு அலட்டுற எல்லாம் அது உண்மையிலே கூட தான் பயப்படும் பிள்ளைகள். ஸ்கூல் போற பிள்ளைகள்லாம் பயப்படுங்கள். இப்ப லாங் ட்ரிப் போற பஸ்ல எல்லாம் பெட்டி அடிப்பான், யானையும் கூட யானையும் துடிச்சு ஓடி போற அளவுக்கு சவுண்ட் இருக்கும், அது ஹார்ன் சவுண்டுகள். எனவே இந்த ஆட்டோவில முன்னுக்கு முன் சோதனையை குறைக்கலாம். பின்னுக்கு அவன் வேண்டி அவன் அவன் அந்த டயர் மட்காடு எல்லாம் செஞ்சு எவ்வளவு எல்லாம் செஞ்சு வச்சுக்கிறான், அது உங்களுக்கு அந்த தலைக்கு மேலே வச்சுக்கிறான். அது என்ன, அது ஒரு அது ஒரு ஜேலஸ் மாதிரி இல்லையா, அவர் வந்து பொறாமத்தனம் மாதிரி இல்லையா? முன்னுக்கு முன்னுக்கு அவங்களோட கண்ணாடியை மறக்கக்கூடிய எல்லா விடயங்களும் கரெக்டா. நேற்று ஒருத்தன் போட்டிக்கிறான், நீங்க ஒரு இஞ்சி ஒரு இஞ்சி அளவிலான ஸ்டிக்கர் இருந்தா ஆக்சிடென்ட் படுதான். அந்த ஆண்டு லைசனை பார்த்துருப்பேன் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த அப்ப அது அது மட்டும் இருக்கலாமா? அது அது ஒட்டலண்டா போலீஸ்காரன் ஃபைன் பண்றான். இப்ப என்னடா நீங்க ஒரு சரியான சிஸ்டத்துக்கு வாங்கலேன், அதை ஒட்டக்கூடாதுன்னா அப்ப அதுவும் ஓட்டப்படாது. ஒரு இஞ்சி ஓட்டினா அதுக்கு எக்ஸ்டெண்ட் படுதான்னு சொல்லாங்களான்னு நேற்று ஒருவர் ஆட்டோக்காரர் பேட்டி கொடுக்குறார். உண்மையும் தான் அது, அவன் சொல்றது உண்மை இல்ல. முன்னுக்கு தேவையில்லாத ஜோடனைகள் சோடனைகள் தேவையில்லை. பின்னுக்கு அவன் அவன் இதுல எதுவும் செய்வான், அவன் என்னத்துக்கு அவங்களுக்கு தேவையில்லை அப்படியே அவன் செய்யறான் தானே. அவன் அவன் வாகனத்துக்கு பின்னுக்கு என்ன எல்லாம் பண்ணிக்கிறான். என்னது இப்ப INDIA ல இருக்குமே என்னது மெதுவா ஓட்டு பாரு கணக்கு இருக்கும், அன்னை தெய்வம் அப்படி இருக்கு, அந்த மாதிரி பல மொழியெல்லாம் போட்டு வச்சிரு, அது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. முன்னுக்கு டிரைவ் சாரதிக்கு மறைக்கக்கூடிய எந்த ஒரு விடயமும் அது கலட்டப்படலாம், ரிமூவ் பண்ணப்படலாம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த அவங்களோட பின் பின்பக்கத்தால பின்னுக்கு பஸ்ஸுகள்ல வாகனங்கள் என்ன சொல்லிச்சா உங்களுக்கு என்ன எல்லாத்தையும் போட்டு இதுதான் போலீஸ் கண்ட சண்டமா கலட்டுறான், அதை கொண்டு விற்கையுமே லைனி. எனவே அதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய விடயம். முன்னுக்கு முன்பக்கத்தில் பிராணிகளுக்கு இடைஞ்சல். இப்ப எங்களுக்கு இப்ப நாங்க உதாரணம் ஒரு பஸ்ல போறோம், அடுத்த ஸ்டெப்ப அடுத்த ஸ்டெப் பாக்குறதுக்கு மறைக்கும், அதெல்லாம் எடுக்கத்தான் போகணும். குனிஞ்சு இடுப்பை குடிச்சு குனிஞ்சு பார்த்தா ஸ்டெப் தெரியாது. இப்ப நாங்க மருதான்ல இறங்கப்பட மாட்டாக்கா மருதான சி எந்த இடத்த பார்க்க போறோம் அந்த மாதிரி இருக்கு தெரியும், அதெல்லாம் எடுக்கத்தான் போகணும். அந்த லாங்கரி பஸ்ல குறைவு, இந்த ஏசி பஸ்ல குறைவு, பெரிய அந்த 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 சிறிய வந்து அந்த நடுத்தர பஸ்கள்ல, அதாவது இந்த இந்த பிரைவேட் பஸ்கள்ல மிகவும் அதிகமாக இந்த ஜோடன் இருக்குது. சோடிச்சு உள்ளுக்கெல்லாம் போடுவாங்க, பெரிய மாப்பிள்ளை சோடனை தான். அதெல்லாம் கலட்டுவது நல்ல சொல்லுவேன். ஆட்டோக்கு பின்பக்கம் இருக்கிறதெல்லாம் என்ன இவங்க கலட்டி என்ன போறீங்க? பின்பக்கம் யார் பார்க்க போறீங்க? நீங்க ரோட்டை தான் பார்த்து வண்டி ஓட்டணும். முன்னுக்கு சாரதிக்கு இடைஞ்சல், பிரயாணிகளுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடிய அத்தனை பொருட்களும் கலட்டுவதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நான் நினைக்கின்றேன்.
இப்ப Clean Sri lanka என்று சொல்லும் பொழுது நாங்கள் நினைத்தோம் ஊழல் எதிர்ப்பு, ஊழலை கிளீன் பண்ணுதல் என்று நினைத்தோம். ஆனால் வந்து இப்பொழுது இது ஆரம்பித்திருக்கிறது போக்குவரத்து விடயங்களில் மற்றும் தேசத்தை துப்புரவுபடுத்துவது என்று ஊத்தைகளை அள்ளுகின்ற விடயங்களில் ஆரம்பித்திருக்கிறது. அதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க? இது எப்படி போக போகுது?
இது என்ன கேட்டா இது ஒரு கோமாளித்தனம் பண்ணு சொல்லுவேன். அன்றைக்கு ஒரு ஆத்துல குளத்துல எம்பி மார் போயிட்டு சல்லால் இந்த அந்த இந்த இந்த சல்மினியை அள்ளி கொண்டிருக்காங்க. அட பாவிகள், அதை நீங்க நின்று அந்த லேபர் சப்போர்ட் செய்யறத அப்படிதான் இந்த எங்களுடைய TAMILNADU முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அந்த சிறு பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அவர் அந்த அண்டாவில இருந்து அவர் அள்ளி அள்ளி கொடுக்குற போட்டோ வீடியோ போடுறாங்க. இதெல்லாம் ஒரு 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 பந்தா இல்லை. அதுக்குரிய அதிகாரிகள் வச்சு உங்களுக்கு வாக்கு தந்து நீங்க போய் ஆத்துக்குள்ள குளத்துக்கு இறங்கி பிலிம் காட்ட படம் காட்டுறதுக்கு இல்ல, கோமாளி கூத்துக்காரங்களாப்பா எரிச்சல் விட்டுது சண்டாளனுகள். எனவே அது தேவையில்லை. அதெல்லாம் நீங்க போய் நின்று அங்க அந்த லோக்கல் படி இந்த பிரதேச சபை நகர சபைக்காரங்களை கூப்பிடு அல்ல வச்சு நீ அவர்த்த அந்த மேனேஜ்மெண்ட் பண்ணி கொண்டு இருக்கணும், அவர்த்த நீ மெயின்டைன் பண்ணி கொண்டு இருக்க. அதோடு போட்டு நீ போய் ஆத்து உனக்கு நீங்க தெரியுமா, இடுப்புக்கு மேல நிக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்தா நீங்க தாண்டு போவீங்க. நீங்க தெரியாத ஒருத்தன் ஆத்துல எனக்கு எனக்கு நீஞ்சலும் நீங்க தெரியாத ஒருத்தன் ஆத்துல இறங்கக்கூடாது. அப்படி ஒரு கோமாளித்தனம் மாதிரியாது. கிளீன் SRILANKAவில இந்த விடயம் இல்ல. முதல்ல வானத்தை கிளீன் பண்ணுங்க. அதை விட எவ்வளவு விடயம் கிளீன் பண்ணுங்க, எவ்வளவு முதல்ல ஊழலுக்கான ஒரு அவசர படையை போடுங்க. அது போஸ்டஸா இருக்கட்டும், அரசா ஊழியராக இருக்கட்டும், அவங்களுக்குள்ள சிவில் அதிகாரி பஸ்ஸுக்குள்ள பாருங்க, பஸ்ஸுல வெள்ளக்கோடு அவர் ஆத்திரத்துக்கு போவான் தான். இது என்ன, நாங்க அமெரிக்காவிலேயா வாழ்றோம், நாங்க என்ன யூகேல வாழ்றோம், SRILANKA ஊறி போன ஒரு இது இது இந்த சிஸ்டத்தை இப்ப எல்லாம் மாத்த போனாங்கன்னா அரசுக்கு ஆபத்து மாறும். கொஞ்சம் கொஞ்சமா போகணும். இப்போ முதல்ல அவனுக்கு ஒரு ஒரு மாசம் லீவை கொடுங்க, ஒரு மாசம் டைமை கொடுங்க. எந்த உனக்கு ஒரு சட்டம் பாஸ் பண்றோம், அவசரமாக ரெண்டு ஒரு மாதத்துக்குள்ள நீ கலட்டக்கூடிய கலட்டிக்க, பின்னுக்கு இல்ல முன்னுக்கு மறைக்கக்கூடிய. Clean SRILANKA வேண்டா, என்னத்தை கிளீன் பண்ண போறாங்க, அதையா கிளீன் பண்ண போறாங்க? வாகனம் இடைஞ்சல், சவுண்ட் எல்லாம் இடைஞ்சல் தான். அதை ஒரு சேக்குலர் மாதிரி ஒவ்வொரு மாகாண அந்த போக்குவரத்து டிவிஷனுக்கும் அனுப்பலாம். அனுப்பி போட சொல்லி எடுத்த உடனே கலட்ட போனால் மக்களை எதிர்ப்புருவாங்க. இந்த வாகனக்காரன் பாருங்க, இந்த வாரம் லோக்கல் பொடிக்குள்ள இந்த ஆட்டோ ஓட்டுவனும் வாகனக்காரனும் இந்த உங்களுக்கு போட் போடுவானா? போற போக்க பார்த்தா நாங்களாம் சொல்லி இருந்தோம், போற போக்க பார்த்தா லோக்கல் பொடிக்குள்ள இவங்களுக்கு எடுத்த வாக்குல பத்தாயிரம் ஒரு பத்து லட்சம் வாக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. அது அவங்களுக்கு ஒரு பாடம் அமையல. அது ஒரு அது ஒரு அந்த லோக்கல் பொடி ஒரு வெற்றி தோல்வியை தீர்மானிக்காது, அது வேற விடயம். ஏன்னால் அது ஒருத்தருக்கு அந்தந்த ஊர்ல உள்ள விஐபிக்கு பார்த்தா நாங்க அந்த அந்த கோல் செக்ஷன் அந்த அந்த கோல் பகுதியில் நடந்த ஒரு இந்த லோக்கல் படி ஆரம்ப சொல்லியிருந்தேன் நான். அது எல்லாம் சொல்லாங்க, ஜனாதிபதி தேர்தல் வந்தவங்க எல்பிடி எல்பிடிஏ தேர்தலில் மிகவும் மோசமான தோல்வி என்று லூசிப்பால்கள். அப்படி இல்லை, அது அது ஜனாதிபதி வந்த உடனே ஜனாதிபதி அந்த ஊர்ல நடக்கிற லோக்கல் படி பண்ணா என் ஊர்ல எலெக்ஷன் கேட்டா எனக்கு தானே மாமன் மச்சான் பாட்டம் போடுவான்ல, எந்த கட்சின்னு பார்க்க மாட்டான். அந்தந்த விஐபிக்கு வாக்கு போட அரசியல் கட்சியாக பார்க்கல. எனவே அதை வச்சு தீர்மானிக்கல. ஆனால் நாடு முழுவதும் எங்க ஒரு வீழ்ச்சியை பார்க்கிற அளவுக்கு இருக்கும்னு பார்க்கிறேன். இதை நாங்கள் தனியாக தேர்தல் நெருங்குகின்ற போது சும்மா நரவுல நாங்கள் சொல்லுவோம், மக்கள் அதை எதிர்பாருங்கள். ஏப்ரல் மாசம் அவங்க லோக்கல் படி தேர்தல் இருக்குதான். நாங்கள் இப்போவே நாங்க அவங்களுக்கு பத்து லட்சம் வாக்கு டார்கெட் பண்ணிக்கிறோம். எடுத்த வாக்குல குறையும் என்று காலப்போக்கில் நாங்க அதெல்லாம் கூட்டலாம் குறைக்கலாம் பார்க்கலாம் என்று இருக்கிறோம்.
உண்மைதான். இப்ப உள்ளூராட்சி சபை, பிரதேச சபை, மாகாண சபைகளை குறைவாக மதிப்பிட முடியாது. அதுதான் அடிக்கட்டுமானம். அங்கிருந்துதான் அரசியலினுடைய ஆரம்பமே இருக்கிறது என்ற விடயம் முக்கியமானது. மிக நன்றி நிலாம்தீன் அவர்களே. இவ்வளவு நேரமும் இலங்கையினுடைய அரசியல் விவகாரம் மற்றும் இலங்கையினுடைய பாதுகாப்பு விவகாரம், ஆளில்லா விமானம் தொடர்பான விடயங்கள், Clean Sri lanka விடயங்கள் போன்ற விடயங்களை நாம் இங்கே பார்த்தோம். மிக்க நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு தராசு மேடை நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, நன்றி நேர்களே.